அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாந்திரிகர்களும் சரி, தெய்வ சக்தி உள்ளவங்க, அதாவது தெய்வத்துடைய அனுக்கிரகம் உள்ளவங்களும் சரி, இல்லை ஆன்மீக பாதையில் போகக்கூடியவங்களுமே சரி, எந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நிறைய மாந்திரிகர்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பரிகாரம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நீங்கள் பரிகாரம் அப்படிங்கிறது சாதாரண விஷயமாக எல்லாரும் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. நான் ஏகப்பட்ட மாந்திரிகர்கள் கஷ்டப்படுறதுக்கு முக்கிய காரணம் இந்த பரிகாரம்தான். சரிங்களா? மாந்திரிகர்களும் சரி, இல்லை ஆன்மீக வழியில் செல்லக்கூடியவங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடியவங்க, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுமே முக்கால்வாசி பேர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் இந்த பரிகாரம் ஒன்றா இருக்கும். சரிங்களா? பரிகாரம் நாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுக்கு ஏதோ பூர்வ ஜென்மத்தில் ஏதோ கர்ம வினை அதிகமாக இருக்குது, அதனால் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை சரி செய்வதற்கு பரிகாரம் பண்ணுறோம். சரிங்களா? நம்ம செஞ்ச கர்ம வினை பலனை அனுபவிக்காமல் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்? பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணுறோம். ஆனால் இந்த பரிகாரம் பண்ணுறதால நம்ம கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிறது கிடையாது. சரிங்களா? நிறைய பேர் தனக்குத்தானே பரிகாரம் பண்ணிக்கிடுவாங்க. எந்தெந்த விஷயத்துக்கு பரிகாரம் பண்ணணுமோ அதுக்கு தான் பண்ணணும். எல்லா விஷயங்களுக்கும் தனக்குத்தானே பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா மேற்கொண்டு கஷ்டப்படுவோம். சரிங்களா? நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? பரிகாரம் அப்படின்னா நம்ம பூர்வ ஜென்மத்திலேயோ இல்லை இந்த ஜென்மத்திலேயோ நாம் செய்த ஏதோ ஒரு கர்ம வினையுடைய பாதிப்புகள் நம்மளை வந்து சேராமல் இருக்கிறதுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம பண்ணுறோம். சரிங்களா? அப்போ இந்த பரிகாரத்தை ஒரு சில மாந்திரியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பரிகாரம் சொல்கிறது தப்பு இல்லை. அப்போ அதாவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, அதுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க சில மாந்திரியர்கள். சரிங்களா? இப்போ என்னையை பொறுத்துக்கிறங்க, பெரும்பாலும் சொல்லத்தான் செய்வேன், செய்து கொடுக்க மாட்டேன் பரிகாரத்தை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு கர்ம வினை செஞ்சுருப்பாங்க. அந்த பரிகாரத்தை நாம் சரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க செஞ்ச கர்ம வினையோட பலனை நாமளும் அறி அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதை ஒருபோதும் மறந்துடாதீங்க. அதாவது ஒருவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு குழந்தை பிரச்சனை, ஏதோ ஒரு கர்ம வினை தோஷத்தால் அவங்களுக்கு குழந்தை தடை வருது அப்படின்னு வச்சுக்கிறோம். அவங்க வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு அதற்குண்டான பரிகாரம் தெரியுது, இதை பண்ணால் இது சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை நீங்களே பண்ணியும் கொடுக்குறீங்க அப்படின்னா வச்சுக்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த கர்ம வினை அப்படிங்கிறது முக்காவாசி உங்களை வந்து சேர்ந்துடும். அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாக போயிடும். ஆனால் அந்த கர்ம வினை வந்து ஏன்னா நீங்கள் தானே சரி பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு பீடை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் உங்ககிட்ட பணம் நிற்காது. இந்த மாதிரி கஷ்டம், இது மாதிரியான குழந்தை இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை, இது மாதிரி மாந்திரிகர்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் பண்ணி கொடுக்கறதுனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். சரிங்களா? அப்போ பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லலாமே ஒழிய செய்து கொடுக்கக்கூடாது. இப்போ இந்த பரிகாரம் மாதிரியான விஷயங்களை யார் செய்யலாம் அப்படின்னா சன்னியாசிகள் செய்யலாம். சரிங்களா? மற்றவங்க பரிகார விஷயங்களை தொட்டிங்க அப்படின்னா கெட்டிங்க, அதாவது ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வரும். சரிங்களா? தனக்குத்தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி. சரிங்களா? பரிகார விஷயங்களை யார் பண்ணலாம் அப்படின்னா சன்னியாசிகள், குடும்ப உறவெல்லாம் விட்டு போகிறவ சன்னியாசிகள் பண்ணலாம். அதே போல் வந்து ஒரு சில குறி சொல்லக்கூடிய நபர்களையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தெய்வம் பரிகாரம் சொல்லுதுன்னு அதை இவங்களே பண்ணி குறி சொல்கிறவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்களுக்கு, எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு தெய்வ வாக்கு கட்டுப்பட்டு போவோம். சரிங்களா? ஏன்னா அவங்களோட கர்ம வினையை இவங்க வாங்கும்போது தெய்வ வாக்கே ஒரு சில பேருக்கு பழிக்காமல் கட்டுப்பட்டு போயிடும். அதனால் குறி சொல்லக்கூடியவங்களாம் இந்த பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களை பெரும்பாலும் தொடாதீங்க. அதே போல் தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகவாதிகள் இல்லை மாந்திரிக வழியில் போகக்கூடியவங்க எப்போதுமே மந்திர ஜபங்கள் பண்ணும்போதோ இல்லை மற்ற நேரங்கள்லையோ ஒரு சில விஷயங்களை கூடவே வச்சுக்கிறது நல்லது. அதாவது எந்த மாதிரியான விஷயங்கள் அதை ஏன் வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் மந்திர ஜபங்கள் பண்ணும்போது தண்ணீர் இல்லை அப்படின்னா எலுமிச்சங்கனி, இதை ரெண்டையும் கையில் வச்சுட்டு, சரிங்களா, மந்திர ஜபங்கள் பண்ணீங்க அப்படி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எலுமிச்சங்கனிகள் அப்படிங்கிறது வைப்ரேஷனை வேகமாக கிரகிச்சு அப்படியே பல மடங்காக வெளிப்படுத்தக்கூடிய சக்தி எலுமிச்சங்கனிக்கு உண்டு. சரிங்களா? அப்போ மந்திர ஜபங்கள் பண்ணும்போது எலுமிச்சங்கனியை கையில் வச்சு மந்திர ஜபங்கள் முடிஞ்சோடனே அதை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை நீங்கள் அறுத்து சாப்பிட்டாலும் சரி, பலன்கள் பல மடங்காக கிடைக்கும். சரிங்களா? அதே போல் ஜலம், அதாவது நீரை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கையில் வச்சு, செம்பில் கையில் வச்சு மந்திர ஜபம் பண்ணிவிட்டு அந்த நீரை நீங்கள் வெளியில் தெளிக்கிறக்கோ இது மாதிரி பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் குடித்தாலும் வைப்ரேஷன் பல மடங்கு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் சொன்ன மந்திரத்தை விட பத்து நூறு மடங்கு அதிகமாக கிடைக்கும் இது ரெண்டு விஷயங்களை பண்ணும்போது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மந்திர ஜபங்கள் பண்ணும்போது அது எந்த மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமோ கெட்ட விஷயத்துக்கு மந்திர ஜபமோ எது பண்ணாலுமே சரி, தர்ப்பையை கையில் வச்சுட்டு இல்லை வலது மணிக்கட்டு மணிக்கட்டுகளில் தர்ப்பையை கட்டிக்கிட்டு இல்லை தர்ப்பையை ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டு மந்திரம் ஜபம் பண்ணுங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா இது அதிகப்படியான பிரபஞ்ச சக்தியை கிரகிக்கக்கூடிய சக்தி தர்ப்பைகளுக்கு உண்டு. அது நம்மளுடைய மந்திரம் ஜபிக்கக்கூடிய பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும். அதனால் இது மாதிரியான, ஏன்னா மந்திரத்தை இப்போ ஒரு லட்சம் முறை ஜபிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த பொருட்கள்லாம் இல்லாமல் ஒரு லட்சம் முறை உட்காந்து ஜபிச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ இந்த முறையெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா அந்த மந்திரங்களோட எண்ணிக்கை குறையும். சரிங்களா? ஏன்னா வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விதைகள். அது என்ன விதைகளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். விதைகளை வந்து நீங்கள் தரையில் பரப்பி அதன் மேலே அது நெல்லோ நவதானியங்களோ எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை விதைகளை பரப்பி அதன் மேலே நீங்கள் அமர்ந்து மந்திர ஜபம் பண்ணிங்கன்னா பயங்கரமாக ரிசல்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப அதிகமான ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா விதைகள் எப்போதுமே பிரபஞ்ச சக்தி ஈர்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதில் உயிரோட்டம் உள்ள ஒரு விஷயம் விதை அப்படிங்கிறது உயிரோட்டம் உள்ளது. அது எப்போதுமே என்ன பண்ணும், பயங்கரமாக பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும். நிறைய பேர்களுக்கு விதை விஷயம் தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, ஆனால் உண்மையான விஷயம் வந்து எல்லா விதைகளுமே இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறது, ருத்ராட்ச மாலை, தாமரை மாலை, அதாவது அது வந்து கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி அதை மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையை சொல்லுவேன். ஏன்னா பாருங்கள், ருத்ராட்சம் ருத்ராட்சங்கிறது விதை, துளசி மணி மாலை விதை, மிளகு மணி மாலை விதை, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விதைகள் தான். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விதைகள் பெரும்பாலும் எல்லா பிரபஞ்ச சக்தியுமே ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. சரிங்களா? அப்போ அந்த விதைகள் மேலே நம்ம உட்காந்து மந்திர ஜபம் பண்ணோம் அப்படின்னா பயங்கரமான வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சு நீங்கள் ஒரு மாந்திரிகளாக இருந்தாலும் சரி, குறி சொல்லக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீக வழியில் போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப வாழ்க்கையில் இருக்கேன் நான் மந்திரங்களை என்னுடைய தேவைக்காக நான் பிரயோகம் பண்ணுறேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்தவங்களாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா எதுலேயுமே குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஒரு பத்து முறை நீங்கள் மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு நூறு முறை சொன்னதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஏன்னா இது மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சது ஒன்றா தான் மாந்திரிகர். சில பேர் சும்மா உட்காந்து மந்திரத்தை ஓதிட்டே இருப்பாங்க, பலன்னு பைய எப்போ கிடைக்கிறது, ஆறு மாதம் உட்காந்து மந்திர ஜபம் பண்ணணும். சரிங்களா? அப்போ மாந்திரிகர் விஷயம் தெரிஞ்சவங்க பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் கடைபிடிப்பாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.